ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எம்எஸ் லவ் பிஏ சேனல்லேருந்து சூர்யா பேசுகிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்ன தெரியணும்னா, நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்ட சூர்யா அப்படின்னு சொன்னால் தான் உங்கள் எல்லாருக்கும் என்ன தெரியும். ஸோ இந்த நேரத்தில் நான் இரண்டாவது திருமணத்தை பற்றி பேசுகிறதுக்கு சாரி. எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக செல்வலக்ஷ்மின்ற அம்மா கிடச்சி அவங்க பல உதவி செஞ்சுருக்காங்க. அதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்கு வந்த இந்த பார்சல் தான். அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஒரு லைக் மட்டும் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். அம்மா இந்த வயசில் அவ்வளோ நல்லது செஞ்சிட்ருக்காங்க. உலகத்தில் எங்கெங்கே யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அதை உங்கள் கண்ணில் படுற எல்லாருக்கும் அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வராங்க. அதை நான் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். அப்படி என்ன தான் இந்த பார்சலில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அம்மாவோட சேனலில் தான் வரும். Punnagai aruvi official media, இதுதான் அம்மாவோட சேனல். ஸோ அம்மா சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மா இந்த ஏஜில் ஒரு மோட்டிவேஷ்னலாக 60 வயசு ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். 60 வயசில் அவங்களுடைய ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இந்த நேரத்துலையும் நம்ம உலகத்தில் எதாவது சாதிக்கணும்னு சொல்லி அவங்க சேனலை ரன் பண்ணுறாங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுங்க. என்னை பிடிக்கலன்றதுக்காக அம்மாவை வந்து அவாய்ட் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு அம்மா சேனலை போய் பாருங்கள். என்னை பிடிச்ச நண்பர்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஸோ அம்மா எனக்கு எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் அனுப்பிச்சிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிரித்து பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஆகிடுச்சு, சந்தோஷமாக ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. எல்லா ட்ரெஸ்ஸஸுமே சூப்பராக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு 2-3 நமக்கு வாங்கி கொடுப்பாங்க, ஓகே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13 சுடிதார்ஸ் எனக்கு வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வித் லெகினோடு அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லா ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருந்துச்சு. நன்றிம்மா. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்கள், உங்களுக்கு யார் இந்த மாதிரிலாம் கிஃப்ட் நிறையா பண்ணியிருக்காங்க, அம்மா மாதிரி உங்களுக்கு சடனாக ஒரு யூடியூப் மூலிமா ஃப்ரெண்டாகியோ இல்லை சடனாக ஃப்ரெண்டாகி ஒரு 1 மந்த் 2 மந்த் கூட இல்லாமல் இவ்வளோ அன்பு காட்டின ஒரு பர்சன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோட பேரை மறக்காமல் கமெண்டில் நீங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்புங்க. அதே போல் அம்மாவுக்கு நீங்கள் எதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். அம்மாவுக்கு வந்து இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா 2-3 மாதமாக இவங்க எனக்கு என்னோடய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரிப்ளை கொடுக்கல. சரி ஓகே, நமக்கு வேண்டாம் எந்த ஹெல்ப்போ அப்படி சொல்லிட்டு நம்மளே தனிச்சு எல்லாமே பண்ணிக்கலாம். அவங்க ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, நான் வந்து உன்னை என் பொண்ணாக நினைக்கிறேன், அதனால் தயவு செஞ்சு என்னை அக்செப்ட் பண்ணுமா, உன்னோட டீட்டெயில் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நார்மல் தான் பேசினேன். நான் எனக்கு இதெல்லாம் வேண்டாம்மா, எனக்கு வந்து அன்பாக ஆறுதல் சொல்லி எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தாலே போதும், நான் படிச்சிருக்கிறதால கொஞ்சம் எப்படியாவது பிள்ளைங்களை நான் வளர்த்துக்குவேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, நான் வாழ போகிற இந்த கொஞ்ச காலத்தில் நான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு போகணுன்னு நான் நினைக்கிறேன், அதனால் தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிக்கோடா அப்படின்னாங்க. இந்த மாதிரி மனசு இருக்கிறவங்க இன்னும் நம்ம நிறையா சம்பாதிக்கணும், நம்மளே சேர்த்து வச்சுக்கணும் தான் அதிக பேர் நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 100ல் ஒரு 4-5 பேர் இந்த மாதிரி நல்ல உள்ளம் கொண்டவங்க இருக்காங்க.
பிறருக்கும் நம்ம உதவி செய்யணும் நம்மகிட்ட இருக்கிறத. இப்போ அவங்க தனிமையாக வாழ்ந்துட்டுருக்காங்க, டேப்லெட் செலவு அதிகமாக இருக்குது. இதுக்கு இடையிலையும் அவங்க என்னை போல் நிறைய பேருக்கு உதவி செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மட்டும் கிடையாது. ஸோ அம்மாவோட வீடியோக்காக எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.